வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது ஒரு கிளினிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் தான். இது ஒரு சோசியல் அவேர்னஸ் மெசேஜும் கூட. ஒரு அறுபத்தஞ்சு வயசு நிரம்பிய பாட்டி நம்ம கிளினிக் ட்ரீட்மெண்ட் வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்னால காம்ப்ளிகேஷன் ஆகி மூட்டு அந்த அவங்களோட ஜாயின்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வீக் ஆகிட்டு ஜெனுவேரம்ங்கிற வில் மாதிரி வளைந்த நிலைக்கு, பவுலெக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த வில் மாதிரி வளைந்த நிலைக்கு கால் வந்து வெளிப்புறமாக வளைஞ்சிருக்கு. அவங்க அவங்க சொந்த ஊர்லேருந்து நம்ம கிளினிக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வருவாங்க. லாஸ்ட் டைம் வந்தப்போ ஒரு கண்டக்டர் என்ன பண்ணியிருக்காரு, பஸ்ஸில் அவங்க ஏறி இறங்க சிரமப்பட்டிருக்காங்க. அதனால் அந்த கண்டக்டர் வந்து தகாத வார்த்தைகளால் அந்த பாட்டியை வந்து திட்டியிருக்காரு. நீ எல்லாம் எதுக்கு பூமிக்கு பாரமாக இருக்க, உன்னால் ஏறி இறங்கவே முடியல, போய் செத்துரு அப்படின்லாம் வந்து ஒரு கடுமையான அந்த சொல் பிரயோகத்தை பயன்படுத்தினால பாட்டிங்க வந்து ஒரே அழுகங்க. அவங்கள என்னால் எப்படி சொல்லி காம்ப்ரமைஸ் பண்ணுறேனே தெரில. அப்புறம் நார்மலாக அவங்கள பேசி காம்ப்ரமைஸ் பண்ணிட்டேன். பட் சோசியல் மெசேஜை நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, இந்த ஓட்டுநர் நடத்துனர்கள், இந்த கண்டக்டர் அண்ட் டிரைவர்ஸ்லாம் தயவு செஞ்சு இந்த மாதிரி கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மாவோ இல்லை நீங்களோ இந்த மாதிரி ஒரு கால் வளைஞ்ச நிலையில் ஒரு பஸ்ஸில் ஏறி இறங்குறதுக்கு சிரமப்படும் போது உங்களை யாராவது இந்த மாதிரி சொன்னால் நீங்கள் பொறுத்துப்பீங்களா? அவங்க வயதானவர்கள்னால நீங்கள் வந்து ஈஸியாக வந்து அவங்களை திட்டிடுறீங்க. இதே உங்கள் ஈக்குவலாக உங்கள் ஏஜில் உள்ளவங்களை திட்டிருந்தீங்கன்னா அந்த இடத்துல வேறு மாதிரி நடந்திருக்கும். ஸோ தயவு செஞ்சு அன்பான ஒரு ரெக்வஸ்ட்டு சொல்கிறேன், இந்த மாதிரி வயதானவர்களுக்கு மதிப்பளிங்க, அவங்களோட நோய் நிலையை புரிஞ்சுக்கங்க. அவங்க எவ்வளோ உடல் அளவுலையும் மனதளவுலையும் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, தன்னோட இயலாத நிலையை நினச்சி அவங்க எவ்வளோ மன உளைச்சலில் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தயவு செஞ்சு இந்த மாதிரி தொந்தரவு கொடுக்காதீங்க. நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம்னு பரவாயில்ல, ஆனால் இந்த மாதிரி கடும் சொற்களை பயன்படுத்தாதீங்க. இந்த மாதிரி எலும்பு மூட்டு தேய்மானத்தினால வரக்கூடிய இந்த genuvaram இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட்டாக இப்போ நம்ம நிறைய நிறைய மாடர்னைசராக வந்துருச்சுங்க. த என் ட்ரீட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா சர்ஜரி தான். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த நீக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியான எக்ஸசைஸ், தென் ஸ்பிளிண்ட் அண்டு கொஞ்சம் நீ பெல்ட்லாம் யூஸ் பண்ண சொல்கிறோம். ஒரு ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு தொடர் சிகிச்சையாக ஃபிசியோதெரப்பிலேருந்து நம்ம வர்ம சிகிச்சை, தொக்கண சிகிச்சை, மசாஜ் தெரப்பி, தென் வந்து கடிவஸ்தி மாதிரியான சிகிச்சை பண்ண சொல்கிறோம். டயட் ஃபோக்கஸ் பண்ண சொல்கிறோம். ஃபுட்டு அதாவது நல்லா கால்சியம் நிறைந்த உணவுகளை எடுத்துக்க சொல்கிறோம். தென் vitamin D supplements இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும். இயல்பாகவே நம்மளோட கீரை காய்கறிகள்லாம் நேச்சுரலாகவே இது நிறையா இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் முருங்கைக்கீரை, முடக்கத்தான் கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை, பசலைக்கீரை இதெல்லாம் நிறைய எடுத்துக்கோங்க. பிரண்டையை வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் துவையல் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். தென் நம்ம thagarai இலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டான நிறைய கால்சியம் சத்து நிறைந்தது. இது சித்த மருத்துவமனைகளில் கிடைக்கும், வாங்கி பயன்படுத்தலாம். இந்த எலும்பு மூட்டு தேய்மானத்தை நிவர்த்தி செய்கிற மாதிரியான நிறைய சித்த ஹெர்பல் மெடிசன்ஸ் இருக்குது, தாராளமாக நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.